ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறது எவ்வளோ நேரம் ஆகும்? 10 நிமிஷம் வேலை. ஸ்கேன் எடுத்து உண்மைத்தன்மை வெளியே வந்து. ஆல்ரெடி இவர் டயபெட்டிக் பேஷண்ட், 240 இருக்குது சுகர். இந்த சுகரில் அந்த கொப்பளங்கள் அடிச்சிருச்சுன்னா, இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா கை வந்து அழுகி போயிடும். கண்டிப்பாக கை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு கூட போகலாம்.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
திருப்பியும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுடைய வார்டில் தனி ரூமில் தான் அவர் அடைச்சி வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன வேணாலும் பண்ணுங்க, மருத்துவ உதவி கொடுத்துட்டு பண்ணுனீங்கன்னா தான் அவர் உயிரோடு இருப்பார். அப்போ தான் உங்களால் நிறையா பழி வாங்க முடியும்னு. நம்ம இப்போ போராடுறது என்னென்னா, தவறு செய்த அடித்த சிறை காவலர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க சொல்லிலாம் நம்ம இவ்வளோ போராடலை. இன்றைக்கி நம்ம போராடுறது ரொம்ப துரதிருஷ்டவசமான நிலைமை என்னென்னா, மருத்துவ உதவி கேட்டு தான் போராடுறோம். ஒரு எக்ஸ்ரே எடுங்க, ஃப்ராக்சர் இல்லைன்னா உங்களுக்கு நல்லது தானே. சிறைத்துறைக்கு ஒரு எக்ஸ்ரே எடுத்தாச்சுன்னா ஃப்ராக்சர் இல்லைன்னா கை அடிபடலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இது ஃப்ராக்சருக்கு எக்ஸ்ரே எடுங்கன்னு கேட்குறோம், எடுக்க மாட்டேங்கிறாங்க. உண்மையாகவே சிறைத்துறை வந்து அவரை அடிக்கலை, காயம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் தாராளமாக அவர் இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். தாராளமாக அவர்கள் வந்து அரசு மருத்துவமனையிலேயே ஸ்கேன், எக்ஸ்ரே இந்த மாதிரி ரிப்போர்ட் எடுத்து பப்ளிக்கில் சொல்லியிருக்கலாம். இன்றைக்கி போன டிஎல்ஏ மெம்பர்ஸ் கிட்ட அதை சப்மிட் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. இன்னொரு முக்கியமான விஷயம், அன்னைக்கு நேற்று சொன்ன மாதிரியே திருப்பியும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுடைய வார்டில் தனி ரூமில் தான் அவர் அடைச்சி வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொது வார்டில் அடைச்சா அவர்னால வந்து மற்ற கைதிகளாவது உதவி செய்யலாம், கை வேலை செய்யாதனால. மற்ற கைதிகள் இவருக்கு உதவி செய்கிறாங்க, தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க, பிளேட் கழுவி தர்றாங்க, சாப்பாடு ஊட்டி விட்றாங்கங்கிறதுனால அந்த உதவியும் கூட இவருக்கு கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக மீண்டும் அவரை மனநிலை பாதிக்கப்பட்ட வார்டெல்லாம் அடைச்சி வச்சுருக்காங்க. இன்னும் தனி ரூமில் தான் அடைச்சி வச்சுருக்காங்க. அது வந்து சட்டவிரோதம்.
இப்போ எஸ்பி மேல தனிப்பட்ட முறையில் பெட்டிஷன் போடுறீங்களா, இல்லை ஓவராலாக சிறைத்துறை?
இல்லை இல்லைங்க. இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா, அதுதான் நான் திருப்பா சொன்னேன், என்னுடைய கம்ப்ளைண்ட் 2 பார்ட். ஒன்று வந்து நடவடிக்கை எடுக்கிறது பின்னாடி எடுத்துக்கணும். முதல்ல நம்ம வந்து மருத்துவ உதவி, மருத்துவத்தில் அவர் கை அடிபட்டிருக்குதுன்னு வந்தாச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அதற்கு பொறுப்பு ஜெயில் சூப்பரண்டும் ஜெயில் அதிகாரிகளும் தான். நம்மளுக்கு அது முதல் அதை நிரூபிக்கக்கூடாதுன்னு அவங்க விரும்புகிறாங்க. ஏன் அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்கிறக்காக தான் அவர் வந்து ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறது எவ்வளோ நேரம் ஆகும்? 10 நிமிஷம் வேலை. அதை எடுக்காமல் வச்சுருக்கிறதுக்காக காரணம் உண்மைத்தன்மை வெளியே தெரிஞ்சிடும். ஸ்கேன் எடுக்கிறது உண்மைத்தன்மை வெளியே வந்துடும். இப்போது இன்னொரு பிரச்சனை இருக்குது. அவர் அடித்ததில் கொப்பளங்கள் வந்துருச்சுன்னு சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி இவர் டயபெட்டிக் பேஷண்ட், 240 இருக்குது சுகர். இந்த சுகரில் அந்த கொப்பளங்கள் அடிச்சிருச்சுன்னா, இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா கை வந்து அழுகி போயிடும். கண்டிப்பாக கை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு கூட போகலாம். அதற்கு வந்து அப்படி ஏதாவது ஆச்சுன்னு சொல்லி சொன்னால் முழுமையாக இந்த சிறை நிர்வாகமும் காவல்துறை அதிகாரிகளும் தான் பொறுப்பு. நாம் வந்து ஒருத்தரை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறது இரண்டாம் பட்சம். முதல்ல பாதிக்கப்பட்ட நபருக்கு மருத்துவ உதவி கொடுக்கணும். இப்போ நாம் போராடுறதே மருத்துவ உதவிக்கு தான் போராடுறோம். இது சவுக்கு சங்கருங்கிறத மறந்துடுறோம். ஒரு மனிதன், ஒரு கைதி சிறையில் அடிக்கப்பட்டிருக்கார். இன்றைக்கு 2 நாளாக போராடியும் நம்மளால் ஒரு எக்ஸ்ரே எடுக்க வைக்க முடியலன்னா எந்த மாதிரியான ஒரு மாநிலத்தில் ஸ்டேட்டில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எகெயின் அதனால தான் நான் ரிப்பீட் பண்ணுறேன், we are living in a police state. என்ன வேணாலும் பண்ணுங்கள், மருத்துவ உதவி கொடுத்துட்டு பண்ணுனீங்கன்னா தான் அவர் உயிரோடு இருப்பார். அப்போ தான் உங்களால் நிறையா பழி வாங்க முடியும்னு காவல்துறைக்கு சொல்லிக்கிறோம்.
இப்போ சென்னையில் அவங்களுடைய மனைவி வந்து ஆட்கொணர்வு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
இல்லை, அந்த விஷயங்கள் வந்து எனக்கு இது வரைக்கும் தகவல் இல்லை. அப்படி வந்துச்சுன்னா அது அவங்க நடவடிக்கை. நாம் இப்போ முழுமையாக போராடுறது, நான் அதுதான் திருப்பியும் சொல்கிறேன், வழக்கில் இருந்து அவரை விடுதலை பண்ண சொல்லியோ அவர் நிரபராதின்னு சொல்லியோ நாம் போராடிட்டு இருக்கல. நீங்கள் இதில் சவுக்கு சங்கருங்கிறதே மறந்துடணும். ஒரு கைதி சிறைக்குள்ளே இருக்கக்கூடிய ஜுடிஷியல் ரிமாண்டில் கோர்ட்டினுடைய கஸ்டடியில் இருக்கக்கூடிய ஒரு கைதிக்கு இப்படி நடக்குது.
சரி, இப்போ ஒரு குழு வந்து இன்னைக்கு போய் பார்த்துருக்கு, சட்ட உதவி மையத்திலிருந்து ஒரு குழு போய் பார்த்துருக்கு. அந்த குழுவினோட அறிக்கை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டதா?
அதை தான் சார் இப்போ சொன்னேன்.
அதுதான் முதல்ல சொல்லிட்டாருங்க.
இல்லை, அதான்.
அது தாக்கல் செய்தாச்சு. மத்திய மாநிலத்தை சட்ட ஆணைக்குழுக்கும் அனுப்பிச்சிட்டாங்க, மாவட்ட நீதிபதிக்கும் கொடுத்துட்டாங்க.
ஆனால் அந்த அறிக்கை வெளிவர்றதுக்கு முன்னாடியே சிறைத்துறையிலிருந்து தாக்கப்படலைன்னு ஒரு அறிக்கை வந்திருக்கு.
அதுதான் அதைத்தான் இல்லை அதைத்தான் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன்.
அதைத்தான் நான் கேட்க வரேன்.
அதுவும் கூட தெரியாமல் ஒரு குழு போய் அவங்கள பார்க்குது, அந்த குழு ஒரு ரிப்போர்ட் கொடுக்க போகுது, கண்டிப்பாக அது நம்மளுக்கு எதிராக தான் இருக்க போகுதுன்னு கூட தெரியாமல் சிறைத்துறை வந்து ரொம்ப அசால்ட்டாக நான் எங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, நாங்கள் கொடுக்கறது தான் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அந்த சிறைத்துறை அறிக்கை தவறானதுங்கிறது அந்த ரிப்போர்ட்டில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு தெரியும். அதுக்கு உதாரணம், அதுக்கு ஆதாரம் தான் நான் காமிச்சேன்.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.